Hi friends, இன்றைக்கி நம்ம ஒரு வாழைக்காயை வச்சு மீன் டேஸ்ட்டில் எப்படி ஃப்ரை பண்ண போகிறதுங்கிறத பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு 3 வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். அந்த வாழைக்காயை தோல் சீவி ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் வந்து கையில் ஒட்டாமல் இருக்கும். இல்லைன்னா இந்த வாழைக்காவோட கரை நம்ம கையில் பிடிச்சிக்கும், அது போகாது. அதுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெயே கைக்கு தடவிக்கலாம். கொஞ்சமாக தடவிக்கிட்டோன்னா கையில் இந்த வாழைக்காயோட கரை ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சமாக தடவிக்கலாம். இதுக்கப்புறமா இந்த வாழைக்காயை இந்த மாதிரி காம்பை கட் பண்ணிட்டு தோல் சீவி எடுத்துக்கலாம். இந்த வாழைக்காய் பிஞ்சாக தான் இருக்குது, அதனால் நார் வரல. இது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மட்டும் சீவிட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் காய்க்கிட்டு முத்தலாக இருந்துச்சுன்னா நார் நல்லா வரும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாரை நல்லா சீவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வாழைக்காயை கட் பண்ணிக்கலாம். நம்ம சின்ன சின்ன பீசஸாக நைஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் எல்லா வாழைக்காயும். இந்த பீசஸை கட் பண்ணும்போது நம்ம கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு இந்த பீஸ் கட் பண்ண பீஸெல்லாம் இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். அப்போ தான் காய் கருப்பாகாமல் இருக்கும். அவ்வளோதான். இப்போ எல்லா பீசஸும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி வச்ச எல்லா பீசஸையும் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு வெறும் இந்த நம்ம கட் பண்ண வாழைக்காய் பீசஸை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த வாழைக்காயை ஒரு ஹாஃப் பாயில் பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அப்படியே வேக விட்டுடலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், ஒரு ஹாஃப் பாயில் தான் பண்ண போகிறோம். அது கூடயே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுடலாம். ஒரு ஹாஃப் பாயில் ஆனால் போதும், ரொம்ப வேக விட வேண்டாம். இடையில ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு குலுக்கு குலுக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அடிக்காய் மேலே வர மாதிரி மேல்காய் அடியில் போகிற மாதிரி ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி மறுபடியும் ஒரு நிமிஷம் மூடி போட்டு அப்படியே வேக விட்டுடலாம். பாருங்க, மறுபடியும் ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம காய் ஓரளவுக்கு ஹாஃப் பாயில் ஆயிடுச்சு. போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு மேலே வெந்துச்சுன்னா காய் உடஞ்சி போயிடும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை லைட்டாக அப்படியே பரட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த ஆஃப் பாயில் பண்ண வாழைக்காவை கொஞ்சம் நேரம் நான் ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். சூட்டோட கலர்னோன்னா உடஞ்சி போயிடும், அதனால் ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட ஒரு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே மீன் ஃப்ரை பண்ணுற மசாலா நான் கடையில் வாங்கினது தான் சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாவும் இது கூடயே சேர்த்துக்கலாம். இந்த மசாலாலேயே உப்பு காரம் எல்லாமே சேர்த்துருக்கு. நான் அதனால் தனியாக உப்பு காரம் சேர்த்தலை. இதையும் சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் இது கூடயே ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு மசாலாலாம் இந்த வாழைக்காய் பீசஸில் பிடிக்கிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். காய் உடையாமல் மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. இந்த மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே இதில் நல்லா காயில் ஒட்டுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, மிளகாய்த்தூள் எல்லாமே சேர்ந்துருக்கு. இது கடையில் வாங்கின மீன் ஃப்ரை பண்ணுற மசாலா தான் சேர்த்துருக்கேன் நான். இது நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த மசாலா அப்போ தான் இந்த காயில் நல்லா பிடிக்கும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இப்போ நல்லா இது மாதிரி பெரட்டியாச்சு. பெரட்டிட்டு இதுக்குள்ளே உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, சப்போஸ் பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பெரட்டிட்டு இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். இது ஊற வச்சு எடுத்து ஃப்ரை பண்ணோன்னா நல்லா அந்த டேஸ்ட் உப்பு காரெல்லாம் நல்லா பிடிச்சி டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் அப்படியே வச்சிடலாம் ஊற வச்சு. இந்த காய் பாருங்கள், கொஞ்சம் அதிகமாக வெந்துருச்சு, அதனால் இப்படி உடஞ்சிருச்சு. கொஞ்சம் இன்னும் முன்னாடியே அடுப்பை ஆஃப் பண்ணியிருக்கணும். அதனால் நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. ஒரு நிமிஷம் வேக வச்சா போதும். கொஞ்சம் ஒரு நிமிஷம் சேர்த்து வெந்ததால் இது கொஞ்சம் உடஞ்சிருச்சு. இதை மூடி போட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சிடலாம். இந்த வாழைக்காய் நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சா நல்லா ஊறிடுச்சு. இப்போ சட்டியில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். கொஞ்சம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க வாழைக்காயை கொஞ்சம் கொஞ்சம் பீசஸாக போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒன் சைடு கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி விட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது பாருங்கள், நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சதுனால இந்த மசாலா எதுவுமே பிரியாமல் அப்படியே ஒட்டியிருக்கு. இதே போல் எல்லா வாழைக்காயும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி நல்லா முருகலாக கொஞ்சம் சிம் அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம். சூப்பராக மீன் மாதிரியே ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். நம்ம இப்போ எல்லா பீசஸையும் எடுத்துக்கலாம். நம்ம இதுலேயே மீதி இருக்க பீசஸ் எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இதே போல் பாருங்கள், நம்ம எடுத்து வச்சுருந்த எல்லா வாழைக்காயும் இது போல் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அவ்வளோதான், சூப்பரான வாழைக்காய் மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.